ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பூஜை ரூமும் அடுப்படியும் நாம் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கஷ்டங்கள் தீர்ந்து கடாட்சமாக இருக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை. நான் விளக்கெல்லாம் இன்றைக்கே வாஷ் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே விளக்கு இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். எலுமிச்சம்பழம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். நல்ல தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து எலுமிச்சம்பழத்தில் நல்லா தேய்ச்சி விடுவேன். அப்போ தான் அந்த எண்ணெய் பிசுக்கு போய் பளிச்சுன்னு இருக்கும். எலுமிச்சம்பழத்தில் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் விம் லிக்விடை வச்சு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிடுவேன். அவ்வளோதான், விளக்கு சுத்தமாயிரும். நல்லா நான் பளிச்சுன்னு விளக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக விளக்கியாச்சு பளிச்சுன்னு. விளக்குக்கு மஞ்சள் பொட்டு வைக்கும்போது இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நான் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம விளக்குக்கு மஞ்சள் பொட்டு வைக்கும்போது ஜவ்வாது கொஞ்சம் கலந்துக்கங்க. ஜவ்வாது வந்து வாசனை திரவியம். இது வந்து நீங்கள் விளக்குக்கு பொட்டு வைக்கிறப்ப பூஜை ரூமில் பயன்படுத்துனீங்கன்னா அவ்வளோ ஒரு கடாட்சமாக இருக்கும். நீங்கள் விளக்குல மஞ்சளோட இந்த ஜவ்வாதை கலந்து விளக்குல பொட்டு வச்சு பூஜை ரூமில் விளக்கேற்றி பாருங்கள். அப்படியே நீங்கள் ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிற நறுமணம், கோயிலுக்குள்ளே இருக்கிற ஃபீலிங்ஸ் வரும். விளக்கு பொருத்தும் போது நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நம்ம பூஜை ரூமே ஒரு கடாட்சமாக அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இந்த வாசனை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இதை யூஸ் பண்ணுறேன். இந்த விள விளக்குல இந்த ஜவ்வாதை கலந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வீடு ஒரு கோவில் மாதிரியும் தெய்வீகமாகவும் நல்ல நறுமணமாகவும் வாசமாகவும் இருக்கும். வாசலில் நிலவாசலில் பொட்டு வைக்கும்போது இந்த ஜவ்வாது கலந்த மஞ்சத்தூ மஞ்சளை கலந்து வச்சு பாருங்கள். அதுவும் அப்படியே வீடே ஒரு மணமாக தெய்வ கடாட்சமாக சூப்பராக இருக்கும். நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி ஜவ்வாது கலந்து பொட்டு வச்சு பாருங்கள் மஞ்சளில், சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். Thank you friends.